சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, Villupuram. இன்று சித்த மருத்துவத்தில் பதார்த்த குண சிந்தாமணி என்ற புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கும்படியான சில நீர் வகைகள், அதாவது தண்ணி. இப்போ நாம் எப்படி பாத்திரத்தில் தண்ணி வச்சு குடிக்கிறோம், அதே மாதிரி இந்த தண்ணீரை எந்தெந்த பாத்திரங்களில் மரங்களில் செய்யப்பட்ட வெசல்ஸில் வச்சு குடித்தா என்னென்ன நோய்கள் போகும் என்ற ரெஃபரன்ஸோடு சொல்கிறேன். இந்த புத்தகம் பேர் பதார்த்த குண சிந்தாமணி. இப்போது சப்ஜெக்ட், முதல்ல கருங்காலி என்ற மரம், அதில் செய்யப்பட்ட டம்ளரோ பாத்திரங்களையோ தண்ணீர் 24 மணி நேரத்திற்கு வைத்திருந்து குடித்தால் இது சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லால் நாவல் மரத்தினுடைய வெசல்ஸ், நாவல் மரத்தில் செய்யப்பட்ட டம்ளர் அல்லது வெசல்ஸில் தண்ணி அதே போல் 24 மணி நேரம் வைத்திருந்து குடித்தால் சர்க்கரை என்ற நீரிழிவு நோய் கட்டுப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் நமக்கு சில பாத்திரங்கள் சொல்கிறேன். நமக்கு வசதி உள்ளவங்க வசதி இல்லாதவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல கோல்டு, தங்கத்தினால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் சுட வைத்த தண்ணீரை குடிக்கும் பொழுது நமக்கு விந்து பெருகும், உடல் பலம் பெறும். அடுத்தது வெள்ளி கிண்ணத்திலேயோ வெள்ளி பாத்திரத்திலேயோ கொதிக்க வைத்த தண்ணீர்னால நெஞ்சில் இருக்கிற கபம் போகும், குடல் புண் அல்சர் போகும். அடுத்தது நமக்கு தாமிரம், செம்பு பாத்திரத்தில் களிம்பில்லாத செம்பு பாத்திரத்தில் கொதிக்க வச்சு ஆறின தண்ணி, அந்த பாத்திரமோ டம்ளரோ வெசல்ஸ்லேயோ கொதிக்க வைத்து ஆறின தண்ணியை சாப்பிட்டோம்னா கண் புகைச்சல் போகும். அடுத்தது வெண்கலம், இதில் அதே மாதிரி பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வச்சு குடித்தால் இதில் முக்கியமான பிளட் இம்ப்ரூவ்மெண்ட், இரத்த விருத்திக்காகும். அதே போல் துருப்பிடிக்காத இரும்பு பாத்திரத்தில் தண்ணீரை கொதிக்க வைத்து சாப்பிட்டால் நமக்கு இரத்த சோகையும் முக்கியமான நரம்புகள் முறுக்கேறும். இது இல்லாமல் சில குழி நீர்கள் சொல்கிறாங்க. என்னென்னா வயல் நண்டு இருக்கு இல்லையா, அந்த வயல் நண்டு அதுக்குள்ளே அந்த நண்டு போயிட்டு எங்கே தங்கியிருக்கோ அதிலிருந்து கலெக்ட் பண்ண அந்த தண்ணியை நாம் வடிகட்டி சாப்பிட்டா விக்கல், முக்கியமாக விக்கல், தீராத விக்கல் ஏப்பம் தீரும் என்றாங்க. அடுத்தது வாழை அடிக்கட்டை, அதாவது ஒரு வாழை மரத்தை வெட்டின பிறகு அதில் அடியில் கட்டை இருக்கும் இல்லையா, அதை பள்ளம் பறித்து அதில் ஊறின தண்ணியை நாம் வெறும் வயிற்றில் காலையில் குடிக்கும்போது கிட்னியில் இருக்கிற கல், பிறகு வயிற்றில் இருக்கிற கெட்ட நீர், நமக்கு எல்லா உடலில் இருக்கிற கெட்ட நீர் எத்தனையும் வடியும் என்று எழுதப்பட்டிருக்குது. மிகச்சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னாக்கா, பனித்தண்ணீர், அதாவது புற்களில் பனி பெய்யும் பொழுது வெள்ளை துணியை போட்டு பனிக்காலங்களில் அந்த வெள்ளை துணியில் படிஞ்ச பனித்தண்ணியை குடிக்கிறதுனால முக்கியமாக நமக்கு வேலை வரக்கூடிய வெண்படை நோய் வராமலும் தடுக்கும், வெண்படை இருந்தாலும் தீரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் செவ்விளநீர், இது முக்கியமாக இளநீரில் சிகப்பு இளநீர், அந்த தண்ணி முக்கியமாக நீர்க்கடுப்பு, குடல் புண்ணு, கண் எரிச்சல், மேலே அதிகமான வேர்வை வந்து கற்றாழை நாற்றம் இருப்பவர்களுக்கு சிகப்பு செவ்விளநீர் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது காடி நீர். காடி நீர்னா வினிகர் தான். இது ஒன்றும் இல்லை, நம்ம தயிர் மேலே நிற்கிது இல்லையா, தயிரில் ஒரு தெளிவான நீர் நிற்கும். அந்த காடி நீரை பயன்படுத்தும் பொழுது நமக்கு பித்த மயக்கம் தீரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சாதாரண உண்ட பிறகு, எந்த உணவு சாப்பிட்ட பிறகும் ஒரு வெந்நீர், சாதாரண வெந்நீரை குடித்தாலே புளித்த ஏப்பம் செரிமானத்துக்கு உட்படும். இப்படி இந்த தண்ணீரை பலவிதமான பாத்திரங்களில் கொதிக்க வைத்தும் பல கட்டைகளில் செய்யப்பட்ட பாத்திரங்களிலேயோ டம்ளர்லேயோ தண்ணியை ஊற்றி வச்சு 24 மணி நேரம் குடிக்கிறதுனால பல வகையான நோய்கள் தீரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தின் பெயர் பதார்த்த குண சிந்தாமணி, சித்த மருத்துவ புத்தகம். நீங்கள் நெட்டில் அடித்தாலும் பதார்த்த குண சிந்தாமணி இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் இருக்கும், நீங்கள் நெட்லேயே பார்க்கலாம்.